பல நாள் காத்திருப்பு கை கூடிருச்சு. இந்த மாதிரி இப்போ ஒரு சந்தோஷமான செய்தியை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம news reader Anitha Sampath share பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ செய்தி வாசிப்பாளராக சின்ன திரையில என்ட்ரி கொடுத்து இப்போ நடிகையாக பிரபலமாய்க்கிட்டு இருக்கிற அனிதா சம்பத் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் கட்டியிருக்கிற ரெண்டாவது வீட்டில் இன்னைக்கு குடிபெயர்ந்திருக்கிறாங்க. அந்த மகிழ்ச்சி செய்தியை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தனியார் தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக பல வருடங்களாக பணியாற்றின அனிதா சம்பத் பார்த்தீங்கன்னா Vijay T V Bigg Boss show மூலியமாக பட்டி தொட்டி எல்லாமே ஃபேமஸ் ஆனாங்க. ஆரம்பத்திலேயே அனிதா சம்பத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ரசிகர்கள் வந்துட்டு ஃபேன் பேஜஸ் எல்லாமே ஆரம்பித்து விட்டுருந்தாங்க. நிகழ்ச்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அனிதா சம்பத் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் ஆரம்பத்தில் சுரேஷ் சக்கரவர்த்தியோட சண்டை போட்டது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அவங்க மேலே கவனத்தை திருப்பி விட்டுச்சு. அதோட பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ளே இருக்கும்போது தன்னுடைய கணவர் பற்றியும் தன்னுடைய அப்பா குறித்தும் அடிக்கடி அனிதா சம்பத் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருந்தது ரசிகர்கள் மத்தியில் ஒரு வித சலிப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஒரு சிலர் அவருடைய காதலை பாராட்டி இருந்தாலுமே பல இடங்கள்ல தன்னுடைய கஷ்டப்பட்ட காலங்களை மட்டுமே அனிதா சம்பத் சொல்லிக்கிட்டு இருந்ததை சிலர் விமர்சித்துட்டும் வந்தாங்க. இதனாலேயே அனிதா சம்பத் எவ்வளோ பாசிட்டிவ் ரசிகர்களை பெற்றிருந்தாங்களோ அதே அளவுக்கு நெகட்டிவான ரசிகர்களையுமே பெற்றிருந்தாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்ததுமே அனிதா சம்பத் நிஜ வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை அவங்களுக்கு காத்திருந்துச்சு. அதாவது அவங்களுடைய அப்பா பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு சாய்பாபா தரிசனத்துக்கு போயிட்டு இருந்த நிலையில ட்ரெயின்லயே வரும்போது ஹார்ட் அட்டாக்னால ட்ரெயின்லயே இறந்து போயிட்டாங்க. இந்த செய்தி அனிதா சம்பத்தை ஒரு மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருந்துச்சு. அந்த சோகத்திலிருந்து நான் இப்போ வரைக்குமே வெளியே வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அனிதா சம்பத் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் தன்னுடைய வேலைகள்லையுமே கவனத்தை செலுத்திட்டு வராங்க. ஆரம்ப காலகட்டத்தில் தான் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சிருந்தாலும் இப்போ தன்னுடைய உழைப்பால் உயர்ந்துக்கிட்டு இருக்கிற அனிதா சம்பத் கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி தான் புது வீடு ஒன்றை கட்டியிருந்தாங்க. தான் பிறந்ததுலேருந்தே வாடகை வீட்டில் வளர்ந்துட்டு வந்த நிலையில தன்னுடைய சம்பளத்தில் அப்பாவோட கனவை இப்போ நிறைவேற்றிட்டேன் அப்படிங்கிற மாதிரி உருக்கமாக அப்போ போஸ்ட்டுமே போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ரசிகர்கள் பலருமே வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு தான் ரெண்டாவதாக கட்டின வீட்டில் குடிபெயர்ந்திருக்கிறாங்க அனிதா சம்பத். அவங்களுடைய வீட்டோட கிரகப்பிரவேச ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வெளியிட்டு, இது என்னுடைய அம்மாவோட ஆசைக்காக நான் ரெண்டாவதாக வாங்கின வீடு, இந்த வளர்ச்சி உங்கள் அன்பு இல்லாமல் எனக்கு கிடைச்சிருக்காது, இந்த மாதிரி அவங்க தன்னுடைய மகிழ்ச்சியை ரசிகர்களோட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அனிதா சம்பத்தோட இந்த வளர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பலருமே அவங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.